பாட்டி வீட்டு சமையலுமா பாட்டி வீட்டு சமையல் ஜாங்கிரி செய்யலைன்னு இரநூறு கிராம் உளுந்து ஊற வச்சுருக்கிறேன். இது நல்லா மிக்சியில் போட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி நல்லா எடுத்துகிட்டு நல்லா மாவை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ தண்ணி எடுத்துகிட்டு நம்ம மிக்சியில் போட்டுடலாம்.
ம்
சரிம்மா, மா உளுந்து அரைச்சாந்துட்டேன். இந்த இதில் நம்ம அரைச்சாந்து வச்சாச்சு. இதை இதுக்கு ஒரு சிட்டிகை சா ஆப்ப சோடா போட்டுடலாம். இது ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா. இதை வந்து இப்படியே நல்லா நல்லா இதை கலக்கிட்டு இப்போ வந்து இதில் வந்து ரெண்டு கப்பு சர்க்கரை இந்த பாவு எடுத்தாச்சு. இது வந்து கம்பி பதத்துக்கு இந்த பாவு எடுத்து வச்சுக்கிறேன். இதில் வந்து நம்ம ஒரு கால் டீஸ்பூனு இது போ கலர் பவுட்ரு போட்டுக்கிறேன், கேசரி பவுட்ரு. இதுக்கு இது அப்படியே ஆறட்டும். நம்ம அது அது மாதிரி கிளாஸில் ஒரு சின்ன கவர் போட்டுக்கின்னு இந்த கிளாஸில் வச்சு கவர் வச்சுருவோம். இதில் அப்படியே புழிஞ்சிருவோம் தான். இதில் போட்டு நம்ம புழியலாம். இது அப்படியே
ஆர்டர் பண்ணுவோம்.
இது அப்படியே எடுத்தோம்னா இந்த மாதிரி இப்படியே புழிஞ்சிருவோம் நம்ம. இதை அப்படி புழிஞ்சு புழிஞ்சிட்டு சின்ன சின்னதாக நான் புழியிறேன். உங்களுக்கு எப்படி புழியணும்னு ஆசைப்பட்றீங்களோ நீங்கள் புழிஞ்சிக்கலாம். இப்படி எல்லாம் திருப்பி போடுவோம். இதுக்கு தீயை வந்து நம்ம வந்து சிறு இதில் வச்சு தான் நம்ம இதை வந்து செய்யணும். இதை நான் ரொம்ப குறைச்சிட்டேன், தீயை குறைச்சி வச்சுக்கிறேன். இல்லைன்னா அதிகமாக இருந்தால் கை நம்மளுக்கு புழிய முடியாது. இப்போ நம்ம பாவு எடுத்து வச்சுக்கிறோம் இல்லையா, இதில் போட்டுக்குவோம். இது ரெண்டு நிமிஷம் போடணும். அதுக்கு ரொம்ப நேரம் போட தேவையில்லை.
இது அப்படியே போட்டு கலக்கி விட்ருவோம். இப்போ ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சுமா. நம்ம வந்து இதை வந்து நம்ம வீட்டிலே செய்கிறதுனால நம்மளுக்கு மாவும் கம்மியாகும், பொருளும் நம்மளுக்கு கம்மி தான், ரொம்ப பிரச்சனை கிடையாது. நம்ம திட்டமாக செய்துக்கலாம். ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தால் ஒரு நூ ஒரு நூறு உளுந்து போதும். அவ்வளோ இங்கே க நாலு ஹவர் ஊற வச்சிங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நம்ம வீ கடையில் வாங்குறதோட வீட்டில் செய்தோம்னா நல்லாவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு நம்ம டேஸ்ட் நமக்கு பயப்படாத சாப்பிட்லாம். இது மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செய்து பாருங்கள், வீட்டில் உங்களுக்கு பிடிக்கும்.